Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே மூன்றாம் மாதத்திலே முதல் வாரத்திலே கர்த்தர் நம்மை கூடி ஆராதிக்க வைக்கிற கிருபைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். குடும்பமாய், சபையாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தருடைய மகிமையான நாளிலே தேவனை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு தேவ சமூகத்திலே கூடி வர கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்லி சபை கூடி வருதல் மிக விசேஷமான காரியம். குடும்பமாக, விசுவாசிகளாக இணைந்து கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையான ஒரு நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த மாதத்திலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். நாம் கர்த்தரை ஸ்தோத்திரித்து துதித்து ஆராதிக்க வேண்டும். அதுவே கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்காக பேசுகிற வார்த்தையை பார்த்து நாம் கர்த்தரை ஏன் ஆராதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டு அதன் பிறகு நாம் தொடர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 136ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் யார்? அதிசயங்களை செய்கிறவர் மாத்திரமல்ல, பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அல்லேலூயா. செங்கடல் ஒரு பெரிய பிரச்சனையாய் இஸ்ரவேல் ஜனங்கள் தாண்டி போக முடியாமல் இருந்த காலகட்டத்திலே கர்த்தர் மோசேவை கொண்டு அவருடைய கையில் இருந்த கோலை செங்கடலுக்கு நல்லா நீட்டும்படி செய்து, கீழ்காற்றை வீச செய்து அதை இரண்டாய் பிளந்து பிரிந்து போக பண்ணி ஜனங்களை வெட்டாந்தரையிலே நடந்து போவது போல கடந்து போக பண்ணினார். அல்லேலூயா. அதன் பிறகு பாருங்கள், மோசேயும் அந்த ஜனங்களும் இணைந்து கர்த்தரை மகிமையிலே வெற்றி சிறந்தார், அதிசயங்களை செய்தார், பார்வோனையும் சேனைகளை செங்கடலை மூழ்கடித்தார் என்றெல்லாம் சொல்லி கர்த்தரை துதித்து ஆராதித்தார்கள். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த 2 மாசத்திலே பெரிய மாற்றங்களை கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுவித்திருக்கிறார், சுகமாக்கி இருக்கிறார், அற்புதம் செய்திருக்கிறார். இந்த 3ஆம் மாதத்தில் அப்படி செய்ய போகிறார். அல்லேலூயா. நாம் கர்த்தரை குடும்பமாக, சபையாக ஆராதிக்கும் பொழுது அதிசயங்களை காண பண்ணுவார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கர்த்தருக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, குடும்பத்திலே இந்த மாசத்திலே அதிசயங்களை செய்யுங்கப்பா. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்யுங்கப்பா. விசேஷமான அதாவது அதிசயம் முழு ரட்சிப்பு, குடும்பமாக கர்த்தரை ஆராதிக்கிறதை கர்த்தர் செய்யும்படி ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே ஆசீர்வாத மன்னா மூலமாக நீர் தாமே ஒவ்வொருவரையும் சந்திக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெரிய ஆண்டவரே அதிசயமாகிய விடுதலை, ரட்சிப்பை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, போராட்டத்திலிருந்து, கடந்த 2 மாசம் போராடின காரியத்திலிருந்து உம்மை தேட ஆராதிக்க ஆண்டவர் உம்மை பற்றி கொள்ள முடியாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற செங்கடல் போன்ற எல்லா தடைகளையும் முறித்து போட்டு உம்மை துதிக்க ஆராதிக்க குடும்பமாக வேறு பிரித்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் இப்பொழுது தொடுவீராக. இப்பொழுது இப்பொழுது இந்த நிமிஷத்தில் எல்லா பலவீனங்களும் மாறுவதாக ஆண்டவர். இந்த 3ஆம் மாதத்தில் இப்பொழுதே இந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு வழியை திறப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. வழி உண்டாக்குற வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தரை சேவிக்கிற ஆராதிக்கிற மாற்றம் முன்னேற்றம் வரும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் உங்களுக்கு பெரிய காரியங்களை அதிசயங்களை செய்து கர்த்தரை நாம் என்றென்றைக்கும் ஆராதிக்கும்படி செய்வார். அல்லேலூயா. ஆமென்.